Hi friends, welcome to Makisa Vlogs. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னா, நம்ம கோயில் திருவிழா நடந்துட்டு இருந்துச்சுல ஃப்ரெண்ட்ஸ், அங்கே நம்ம கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். நம்ம கோயில் வந்து காட்டுக்கு நடுவில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பேர் வந்து வீரபுத்திரர். வீரபுத்திரர்.
நம்ம கோயில் வந்து காட்டுக்குள்ளே இருக்குது, ரொம்ப தூரம் தள்ளி இருக்குது. நைட்டு 10 மணி ஆகுது, இப்போ தான் கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கோம்.
ஊரை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது நைட்டு போகல ஃப்ரெண்ட்ஸ், என் கோயில் பொங்கல் வந்து அதனால.
10 மணி ஆயிட்டு. 10 மணிக்கு தான் நாங்கள்
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைட் எவ்வளோ அழகாக தெரியுது.
சீரியல்லாம் போட்டு நல்லா வச்சுருக்காங்க. நல்லா இருக்கு கோயில், பார்க்கவே அழகாக இருக்குது. இதுதான் நைட் வியூ.
எல்லாமே அழகா இருக்கு.
இப்போ நம்ம நைட் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
நைட்
ஃப்ரெண்ட்ஸ், கோயில் பக்கத்தில் வந்தாச்சு. வாங்க நம்ம உள்ளே போய் எப்படி அழகாக இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆடு தெரிய மாட்டேங்குது, ஒழுங்கா தெரிய மாட்டேங்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து கருப்புசாமி வேட்டைக்கு போகிறப்ப ஃப்ரெண்ட்ஸ். வேட்டை கிளம்பிருச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், சாமி வேட்டைக்கு போயிட்டு வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ், வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, கோயில் மேலே ஏறி. இப்போ அங்கே கருப்பு சாமினால 18 படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அது மேலே ஏறி போகணும். ஃப்ரெண்ட்ஸ், சாமி வேட்டை போட்டு வந்து முடிஞ்சிருச்சு. இது இப்போ வந்து நைட்டு வந்து வீட்டுக்கு போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் தான் எழுந்துச்சி வந்துட்ருக்கோம். காலையில் வியூ பாருங்கள், கோயில் வியூ.
மார்னிங்.
இப்போ எதுக்கு போகிறோம்னா தேங்காய் பழம் உடச்சி சாமி கும்பிட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அன்னதானம் போடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதை சாப்பிட போவோம்.
ஏக்கா.
ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் உடலாம் அடைச்சி உட்காந்துட்ருக்கோம். இது வந்து எங்கள் அத்தை ஃப்ரெண்ட்ஸ். இவங்களாம் எங்கள் அத்தை, எங்கள் ஆச்சி எல்லோரும் உட்காந்துட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் ஐஸ்கிரீம் சாப்பிட ஓடிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த அண்ணன் யாருன்னு தெரியலையா?
அவங்க அப்பா இப்பதான் திறந்து கூட தெரியுது அவங்களுக்கு. அவங்க ஒருத்தர் இல்லையா? தம்பி இவங்க அப்பா எனக்கு
கட் பண்ற சொல்லு.
சொல்லு.
சொல்லுல.
சொல்லு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மைக்ஸா விளாக்ஸ்லேருந்து பேசுகிறோம். ஐஸ் சாப்பிட்றோம். லைக் பண்ணி பெல் பட்டன் ஷேர் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்க்குறது வந்து கெடாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்னதானத்துக்காண்டி வெட்ட போகிறாங்க.
எவ்வளோ கடாய்
ஃப்ரெண்ட்ஸ், கடாய்க்கு எல்லாத்துக்கும் மஞ்சள் தண்ணி ஊற்றிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சள் தண்ணி. நல்லா ஜாலியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நைட் ஃபுல்லாக நாங்கள் கோயிலையே சுற்றிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ்.
முடிகிற வரைக்கும் கோயிலில் தான் இருந்தோம்.
அதுக்கப்புறம் தான் நாங்கள் வீட்டுக்கு போயிட்டோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இதான் எங்கள் குலதெய்வம் கோயில்.
ஃப்ரெண்ட்ஸ், அப்போ அதை பார்த்துருப்பீங்களே, அதான் நம்ம கோயில் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வீடியோ பெருசாக இருக்கும்.
அவ்வளோ போடுறான வாய்ப்பு. 4-5 வாட்டி சோறு வாங்கிட்டோம்.
இவர் தெய்வம் வரலையா?
வாங்கினது கொஞ்சம்.
இந்தா பாரு.
என் உச்சமொழி வணங்கியிருக்கிறேன்னு போகக்கூடாது. அடியா வரா சடக்காளி என் தாயி பத்தினி குற்றத்துக்கு உயர்ந்தவ இறக்கத்துக்கு பன்னீர் உள்ளவ என்னையும் காத்து வர என் தாய் உச்சமகாளி இறங்கி வர வெளி போ.
இவர் பாடம் எடுப்பார் இவரு. ஏ டூ.
கருப்பை பிடிச்ச ஆட்டத்தை பிடிச்ச அவன் அரவாரமா ஆடி வருவான். அதுக்கு தகுந்த மாதிரி நையாண்டி அடி அடிச்சு அவன் குச்சி குச்சி வர மாதிரி பாதிப்பு கருப்பை எட்டி எறி.
ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கோயிலேருந்து ரிட்டன் கிளம்பிட்டுருக்கோம் மண்டபத்துக்கு. அதாவது ஊருக்கு நடுவில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் அந்த கோயிலுக்கு வந்துட்டோம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் மண்டபத்துக்கு வந்தாச்சு.
Okay bye.
Okay bye friends.